வணக்கம் மக்களே, எனக்கு சம்பளமே வேணாம், ஆனா நான் சிஎஸ்கேக்காக ஆடுறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீரர் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ipl 2025 சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது புள்ளிப்பட்டியல்ல 10வது இடத்துல இருக்காங்க. இதுவரைக்கும் விளையாடிய 8 போட்டிகள்ல சிஎஸ்கே அணி வெறும் 2 போட்டியில மட்டுமே வெற்றி பெற்று 6 போட்டியில தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த நிலையில சிஎஸ்கே அணி எஞ்சி இருக்கக்கூடிய 6 போட்டிகள்லையும் தொடர்ந்து வெற்றி பெற்றா மட்டுமே தகுதி பெற முடியும் பிளே ஆஃப்க்கு. இந்த நிலையில சிஎஸ்கே அணி வர வெள்ளிக்கிழமை ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில சேப்பாக் மைதானத்துல விளையாட போறாங்க. சிஎஸ்கே அணி தொடர்ந்து தோல்வியை தழுவி வரதால இந்த போட்டியை பார்க்க ரசிகர்கள் மத்தியில ஆர்வம் இல்லாம இருக்கு. இதனால போட்டிக்கான டிக்கெட்டும் விற்கப்படாம இருக்கு. இந்த நிலையில சென்னையில இளம் விளையாட்டு வீரர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சேப்பாக் மைதானத்துல நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில சிஎஸ்கேவோட தலைமை செயல் அதிகாரியான காசி விஸ்வநாதனும் சிஎஸ்கே வீரருமான சிவம் தூபேவும் கலந்துகிட்டாங்க. அப்போ மேடையில பேசிய காசி விஸ்வநாதன், இந்த தொடர்ல சிஎஸ்கே அணி சரியா விளையாடல அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன், அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா இனி வர போட்டியில சிஎஸ்கே அணி சிறப்பா விளையாட முயற்சி பண்ணுவாங்க. 2010ஆம் ஆண்டு சீசன்ல இதே மாதிரிதான் 5 போட்டியில தோல்வியை தழுவி இருந்தாலும் அடுத்த அனைத்து போட்டிகள்லயும் வெற்றி பெற்று கோப்பையை நாம ஜெயிச்சோம். அதே மாதிரி இந்த வருஷமும் வெல்லுவோம் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு காசி விஸ்வநாதன் சொல்லியிருந்தாரு. சென்னை அணி இதுவரைக்கும் 8 போட்டிகள் ஆடி 2 வெற்றிகளை மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்த 6 போட்டிகள்ல வெல்ல வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. ஒருவேளை அடுத்த 6 போட்டிகள்ல 5 வெற்றிகளை மட்டுமே பெற்றா மற்ற அணிகளோட வெற்றி தோல்விகளை பொறுத்துதான் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பே இருக்கும். அடுத்தடுத்த போட்டிகள்ல சிஎஸ்கே மேல பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. கடந்த சீசன்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இப்படிதான் முதல் 8 போட்டிகளோட முடிவுல 2 வெற்றிகளை பெற்றிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்து பிளே ஆஃப் சுற்றுக்கும் முன்னேறிட்டாங்க. இதனால சிஎஸ்கேவும் ஆர்சிபி மாதிரி அதிரடி கம்பேக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தரமான வீரர்கள் இருக்காங்க. இதனால பிளேயிங் லெவன்ல சில மாற்றங்கள் செஞ்சாலே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும் அப்படின்னு கருதப்படுது. பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு அனைத்து விதங்கள்லயும் சிஎஸ்கே அணி மிகவும் பின்தங்கி இருக்காங்க. சரியான வீரர்களும் அணில சமநிலையும் இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டன் dhoni மேஜிக் பண்ணி பிளே ஆஃப் சுற்றுக்கு சிஎஸ்கே அணியை அழைச்சிட்டு போவாரு அப்படின்னு தீவிரமான dhoni ரசிகர்கள் நம்பி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்களையும் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில சிஎஸ்கே அணியோட ஓபனிங் வீரர் டெவான் கான்வே தனிப்பட்ட காரணங்களால விலகிறதா தெரிய வந்திருக்கு. அவருக்கு பதிலா மாற்று வீரரை களமிறக்க சிஎஸ்கே முடிவு பண்ணிட்டு இருக்காங்களா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ சிஎஸ்கே அணியோட முன்னாள் வீரர் பென் ஸ்டோக்ஸ், நீங்க சம்பளமே கொடுக்க வேண்டாம், நான் சிஎஸ்கேக்காக ஆட தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறது சிஎஸ்கே ரசிகர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.